Batti Big Bash Cricket Festival Season one cricket சுற்றுப் போட்டியில் Batticaloa Singing Fish அணி வெற்றி பெற்றது. Batticaloa Cricket Development Council மற்றும் Batticaloa Masters Cricket Club ஆகியவற்றின் ஏற்பாட்டில் நடைபெற்ற Batti Big Bash எனும் கிரிக்கெட் திருவிழாவானது பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆரம்பமாகி அதன் இறுதிப் போட்டி கல்லடி சிவானந்தா விளையாட்டு மைதானத்தில் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. Batticaloa Singing Fish, Eravur Eagles, Kattankudy Lions, Kokkatticholai Black Cats, Pasikudah Shark ஆகிய ஐந்து அணிகள் மோதிக்கொண்ட இந்த சுற்றுப் போட்டியில் மொத்தமாக பதினான்கு போட்டிகள் நடாத்தப்பட்டு நொக் அவுட் முறையில் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்த Batticaloa Singing Fish மற்றும் Pasikkudah Shark அணிகளுக்கிடையிலான இறுதிப் போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய Pasikkudah Shark அணி இருபது ஓவர்களில் நூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றனர். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய Singing Fish Batticaloa அணியினர் பத்தொன்பது தசம் ஐந்து ஓவர்களில் நூற்றி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றனர். Batticaloa Cricket Development Council இன் தலைவர் Felician Lopez இன் தலைமையில் நடைபெற்ற பரிசளிப்பு நிகழ்வில் பிரதம விருந்தினராக கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனும், கௌரவ அதிதிகளாக தேசிய வேகப்பந்து பயிற்றுவிப்பாளர் அனுஷா சமரநாயக்க, மட்டக்களப்பு கிரிக்கெட் சங்க தலைவர் என் பி ரஞ்சன் மற்றும் சட்டத்தரணி ஹபீப் ரிஃபான் உட்பட அனுசரணையாளர்கள், அணிகளின் ஆதரவாளர்கள், கிரிக்கெட் ரசிகர்கள் என பலர் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற Batticaloa Singing Fish அணியினருக்கு வெற்றி கிண்ணத்துடன் பத்து லட்சம் ரூபாய் பரிசும், அதேபோல இரண்டாம் இடம் பெற்ற Pasikkudah Shark அணிக்கு ஏழு லட்சம் ரூபாயும், மூன்றாம் இடத்தினை பெற்ற கொக்கட்டிச்சோலை பிளாக் கேட்ஸ் அணிக்கு ஐந்து லட்சம் ரூபாயும் வழங்கப்பட்டன. அத்துடன் போட்டித் தொடர் முழுவதும் சிறப்பாக தமது திறமைகளை வெளிக்காட்டிய வீரர்களுக்கும் சிறப்பு பணப்பரிசுகளும் வழங்கப்பட்டன. சிறு வயதிலேயே கிரிக்கெட் மீது ஆர்வத்தை ஏற்படுத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் தேசிய ரீதியில் சிறந்த கிரிக்கெட் வீரர்களை உருவாக்கும் தூர நோக்கில் இப்போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டதாக ஏற்பாட்டாளர்களால் தெரிவிக்கப்பட்டது. எதிர்காலத்தில் மட்டக்களப்பு அணி இளம் வீரர்களுக்கு பயிற்சிகள் வழங்கவும் இங்கிருக்கும் திறமைகளை தேசிய அளவில் வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சிப்பதாகவும் இலங்கை தேசிய அணியின் வேகப்பந்து பயிற்றுவிப்பாளர் அனுஷா சமரநாயக்க தெரிவித்தார். மட்டக்களப்பு கிரிக்கெட் வளர்ச்சிக்கு தன்னால் முடிந்த பங்களிப்பை வழங்கப் போவதாக ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய கிடைக்காத வாய்ப்பு வசதிகளை இந்த மண்ணை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கு கொடுக்க வேண்டும். அதிலே விளையாட்டுத் துறையிலே கிரிக்கெட்டிலே எங்களால் என்ன செய்ய முடியும், அதற்கு உதவி செய்வோம். நாம் கடந்த காலங்களிலே பல விமர்சனங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், நம்பிக்கை இனங்கள் இருந்து வந்திருக்கிறோம். முக்கியமாக இளைஞர்கள் எல்லா பகுதியிலும் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். பொழுதுபோக்கு துறையிலும் உடல் கட்டுமானத்திலும் வளர்க்க வேண்டுமாக இருந்தால் விளையாட்டுத்துறை என்பது மிக மிக முக்கியமானது. அந்த அடிப்படையிலே விளையாட்டின் ஒரு அங்கமாக இன்று நாங்கள் மிகப்பெரிய போட்டி நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம். இளைஞர்களுக்காக ஒன்றுபட்டு கிழக்கு மாகாணத்தை விளையாட்டுத்துறையிலே வளர்ப்பதற்கு நிச்சயமாக ப- பாடுபடுவோம். எதிர்காலத்துக்காக தான் பணியாற்ற வேண்டும் ஒழிய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு கௌரவங்களை தாண்டி எதிர்பார்ப்பு இல்லாமல் பணியாற்றினால் எல்லாமே சிறக்கும், எல்லாமே வெற்றியடையும்.